இந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டை இன்வோக் பண்ணிட்டாவுமே அவங்களுக்கு பதவி போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா ponmudi அவர்கள் பதவி இழந்துட்டாரு. பொன்முடியோட இது நிக்க போறது இல்லைங்கிறதா இதுல இருக்க ட்விஸ்ட். இவர் செந்தில் பாலாஜி கூட இன்னும் கேஸ் நடக்கணும், நிறைய டைம் இருக்கு. பட் ponmudi வந்து கன்விக்டட். இது மாதிரி ஒரு 4 மினிஸ்டர்ஸ் அடுத்தடுத்து கன்விக்ட் ஆனாங்கன்னா டிஎம்கேல இருக்கிற மினிஸ்டர்ஸே என்ன யோசிப்பாங்க? நேற்று வரையும் தம்ம கேபினெட் மீட்டிங்ல நம்ம கூட உட்கார்ந்து இருந்து பேசினவர் இன்னைக்கு கன்விக்ட் ஆகி உள்ள இருக்காரு. இந்தியாவில் எப்பவுமே நடந்ததில்லை இப்படி. அடுத்தடுத்து ஜட்மெண்ட்ஸ் வந்து அடுத்தடுத்து ஒரு கேபினெட்ல இருந்து வெளியே போகிறேன், பிஜேபி கவர்மெண்ட் வந்தோடனே தான் இந்த இதெல்லாம் நடக்குது. சிசோடியா உள்ள போறாரு, ராஜேந்திர ஜெயின் உள்ள போறாரு, டெல்லியில அடுத்தடுத்து மினிஸ்டர்ஸை தூக்குறாங்க. அடுத்து கெஜ்ரிவாலை தூக்க ட்ரை பண்றாங்க. பாயிண்ட் பண்ணி லிஸ்ட் போட்டு ஒருத்தரையா தூக்குறப்போ அந்த மினிஸ்டர்ஸோட சைக்காலஜிக்கலா பாருங்க. ஒரு செந்தில் பாலாஜி ஓரளவுக்கு பேசிட்டு இருந்தாரு, அவரை தூக்கிட்டாங்க. ஒரு ponmudi இப்போ நம்ம சட்டசபையில அவரோட பாடி லாங்குவேஜ் பேசுனதெல்லாம் பார்த்தோம், அவரையும் தூக்கிட்டாங்க. இன்னும் இதுக்கப்புறம் இன்னும் 2 மினிஸ்டர் தூக்க போறாங்க, 2 அல்லது 3 மினிஸ்டர் தூக்க போறாங்க. இதை தூக்குனதுக்கு அப்புறம் மற்ற மினிஸ்டர்ஸ்க்கு பேசுறதுக்கு தைரியம் வருமா? இந்த டயத்துல கலைஞர் அவர்கள் இருந்திருந்தா அவரோட பொலிட்டிக்கல் நாலேஜுக்கு இந்த அளவுக்கு டிஎம்கே வந்து பிஜேபியை கன்ஃபரண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. எந்த நம்பிக்கையில மோடியை வந்து ஒரு கமிட்டடா ஐடியாலஜிக்கலா ஸ்டாலின் எதிர்க்கிறாரு, அதுக்கான கிரெடிட்டை கொடுத்துடலாம். பட் அதற்கான எதிர் விளைவுகளை சந்திச்சு தானே ஆகணும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் veera vigneshwaran அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi அவர்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை, அவருடைய மனைவிக்கும் 3 ஆண்டுகள் சிறை, 50 லட்சம் அபதாரம்னு ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க? இது அரசியல் சூழலில் என்னவா புரிஞ்சுக்கணும் இதை?
இதுதான் ஃபஸ்ட் டைம் டிஎம்கேலேருந்து ஒரு சிட்டிங் மினிஸ்டர் வந்து கன்விக்ட் ஆகிருக்குது. இதுக்கு முன்னாடி அவங்க மேலே 1000 குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் யாருமே கன்விக்ட் ஆகலை. அதனால் டைரக்டாக ஒரு சிட்டிங் மினிஸ்டர் வந்து டிஎம்கேலேருந்து கன்விக்ட் ஆனது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். இதில் வந்து 2 விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பதவி இப்போ போயிடுச்சுங்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா 9 வருஷம் அரசியலில் நிற்க முடியாதுங்கிறது. 3 வருஷம் ஜட்ஜ்மெண்ட்டு, நீங்கள் ஒன்ஸ் சசிகலா அம்மையாருக்கு கொடுத்த மாதிரி 6 வருஷம் தேர்தலில் நிற்க முடியாது. ஒன்ஸ் நீங்கள் கன்விக்ட் ஆகிட்டீங்கன்னா அந்த டேர்ம்ஸ், அந்த தண்டனை காலம் முடிஞ்சிட்டு 6 வருஷம் நீங்கள் தேர்தலில் நிற்க முடியாது. அவங்களுக்கு 4 வருஷம் கொடுத்துருந்தாங்க, அது ப்ளஸ் 6 வருஷம் 10 வருஷம் அவங்க தேர்தலில் நிற்க முடியாது. இவர் வந்து 9 வருஷம் வந்து தேர்தலில் நிற்க முடியாது. அப்போது ஏறக்குறைய வந்து ponmudi அவர்களுக்கு இப்போ 73 வயசு, அவரோட அரசியல் வாழ்க்கையை முடிச்சு வச்சிருச்சு இந்த வழக்கு. இதை வந்து பர்சனலாக பொன்முடியை வச்சு பார்க்குறது. செகண்ட் விஷயம் என்னென்னா, இது இதோட நிற்காதுன்னு இது தோணுது. இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து இதை விட நிற்காது அப்படின்னு தோணுது. ஏன்னா 2012 ஜெயலலிதா அவர்கள் வந்து டிஎம்கேல அப்போதைய 2006-11 இருந்த டிஎம்கேல இருக்கிற முக்கியமான மினிஸ்டர்ஸ் மேலே ஃபுல்லாக வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு ஒன்றொன்னா இப்போ வந்து ஒரு 11 ஆண்டுகள் கழித்து ஒன்றொன்னா ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வருது. அந்த 2012 பதியப்பட்ட வழக்கு தான் இப்போ ஒன்றொன்னா ஜட்ஜ்மெண்ட்ஸ்க்கு வருது. இப்போ ponmudi வழக்கு வந்து அதில் ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. இதை தொடர்ந்து வந்து திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள், அவர் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கிறாரு, ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்டராக இருக்கார். அதுபோக KKSSR அவர்கள், அவர் வந்து ரெவன்யூ மினிஸ்டராக இருக்கார். அவர் மேலேயும் ஹைகோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் பெண்டிங்கில் இருக்குது. நிதித்துறை அமைச்சர் thangam thennarasu, அவரோட இந்த 3 இம்பார்ட்டன்ட் மினிஸ்டர்ஸோட கேசஸ் வந்து இதே ஹைகோர்ட்டில், அதுவும் ஆனந்த் வெங்கடேசன் பெஞ்சில் இருக்குது. அது அதோட அந்த ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் அவர்களோட பெஞ்சில் இருக்கனால எக்ஸ்பெக்டிங், ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் ஏறக்குறைய அந்த கேசஸ் வந்து முடிகிற தருவாயில் இருக்குது. இன்னும் ஒரு மாதமோ 2 மாதத்துலேயோ அடுத்தடுத்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து டிஎம்கேக்கு இது பெரிய அளவில் பொலிட்டிக்கல் கிரீசியஸாக வந்து நிற்கும். ஏன்னா வந்து ஒரு அரசியலில் இப்போ இதே மாதிரி தான் டெல்லியில் நடக்குது. ராஜேந்திர ஜெயின், மணிஷ் சிசோடியான்னு சொல்லி ஒவ்வொரு மினிஸ்டர்ஸாக பிஜேபி கவர்மெண்ட் தூக்குறாங்க. அது வேற, அது இடி கேசஸ்ஸு ஒரு கான்ஸ்பிரசியில் பண்ணுறது. இது வந்து இந்த கேசஸை போட்டது வந்து ஏடிஎம்கே முன்னாள் முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள். அந்த ஜுடிஷியல் ப்ரொசீடிங்கில் தான் இது வந்து ஜட்ஜ்மெண்ட் வருது.
இப்போ இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கையாக பேசுகிறாங்களா? அது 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 மாதிரி இதை எடுத்துக்க கூடாது.
இல்லை, இப்போது செந்தில் பாலாஜியை பண்ணுறாங்களே அது பழிவாங்கும் நடவடிக்கை.
அதை
செந்தில் பாலாஜியை பண்ணுறாங்க. இப்போ வந்து நரேந்திர தோமர் அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேசில் இருக்கிற இப்போ சபாநாயகராக கூட அறிவிச்சிருக்காங்க. அவரோட பையன் வந்து பணக்கட்டை என்றதை வீடியோவாகவே சர்ஃபேஸ் ஆச்சு. அவர் கேஷை என்றது வந்து வீடியோவாகவே சர்ஃபேஸ் ஆச்சு. ஆனால் அவருக்கு வந்து திருப்பி நீங்கள் சபாநாயகர் கொடுத்து வச்சுருக்கீங்க. முன்னாள் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இருந்தார் நரேந்திர தோமர். அவருக்கு இப்போ நீங்கள் திருப்பி வந்து அவர் பையன் மேலே என்ன இடி கேஸ் பாஞ்சிச்சு? மணி லாண்டரிங் தானே இடி கேஸ் போடுறீங்க. இப்போ என்ன கணக்கில் வராத பணத்தை அவர் கோடிக்கணக்கான பணத்தை ஹேண்டில் பண்ணுறாரு. அவர் மேலே இடி கேஸே போடலை. இல்லை, இப்போ செந்தில் பாலாஜிக்கு ஒரு நியாயம், அவருக்கு ஒரு நியாயம்னு கவர்மெண்ட் செயல்படுறதுனால தான் அதை நம்ம கான்ஸ்பிரேஷன் சொல்கிறோம். நம்ம செந்தில் பாலாஜி ஒரு தப்பு பண்ணலை, பிஜேபிக்காரங்க செய்கிறாங்கன்னு நான் சொல்லலை. செந்தில் பாலாஜி பண்ணுற தப்பை பிஜேபிக்காரங்க பண்ணால் லாங்கிறது, ரூல் ஆஃப் லாங்கிறது எல்லாத்துக்கும் சமம், சட்டத்தை முன் அனைவரும் சமம். அப்படி இல்லாமல் பிஜேபிக்கு காரங்களுக்கு பாய இருக்கிற அமைதியாக இருக்க சட்டம் வந்து எதிர்கட்சிகளுக்கு மேலே மட்டும் பாஞ்சு பரன்றது தான் ஏன்னு தெரியல. இது வந்து இடி கேஸில் நம்ம சொல்லலாம். பட் இந்த கேஸ் வந்து நம்ம நியாயமாக பேசணும்னா, இது வந்து கேஸ் போட்டது வந்து ஜெயலலிதா அவர்கள், அதாவது அவங்க முதல்ல இருக்கிறப்போ கேஸ் போட்டது. அதோட ஜுடிஷியல் ப்ரொசீடிங்கில் 1.7 கோடி, 1,70,00,000 வந்து 2000 அந்த செக் பீரியடுன்னு சொல்கிறாங்க, 2006 ஏப்ரல்ல இருந்து 2010 வரையும் ஆன காலகட்டத்தில் 1,70,00,000 ரூபா வந்து அவர் வந்து வருமானத்துக்கு மேலே சொத்து செட்டாருங்கிறது தான் கேஸ். அதை கடந்த 2016 சுந்தரமூர்த்தி அவர்கள் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பணத்தை வந்து அவரோட மனைவி அவர்கள் சேர்த்தது அவர் இண்டிவிஜுவல், அவர் ஆல்ரெடி டேக்ஸ் கட்டுறாரு, அமைச்சரோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் அவர் பண்ணாருன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு எந்த சாலிட் எவிடன்ஸும் கிடையாது, டேட்டாஸும் கிடையாது, அதாவது பேப்பர் எவிடன்ஸும் கிடையாது, உங்களோட அனுமானமாக தான் இருக்குன்னு சொல்லி இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டார். அதை எதிர்த்து அப்போதைய ஏடிஎம்கே அரசு வந்து மேல்முறையீடு பண்ணாங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு பண்ணாங்க. அப்போது அந்த மேல்முறையீடுல தான் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஆல்ரெடி வந்து அவங்க அக்யூட் ஆகிட்டாங்க. அக்யூட் ஆனவங்க மேல்முறையீடுல தான் இப்போ கன்விக்ட் ஆயிருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு மாத காலம் வந்து இப்போ ராகுல் காந்தி கொடுத்தாங்களா, 3 மாதம் வந்து மேல் அப்பீல் போனதுக்கு டைம் கொடுத்தாங்க. அவர் அப்பீல் பண்ணி அதில் வந்து அவர் ரிலீஃப் வாங்கிட்டு வந்துட்டார். பட் இவங்க வந்து இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டை இன்வோக் பண்ணிட்டாவுமே அவங்களுக்கு பதவி போயிடும். ஏன்னா பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் 1951 படி என்னென்ன காரணத்துக்காண்டிலாம் பதவி இழப்பு நடக்கணும்னு அந்த லிஸ்ட் பண்ணியிருக்கு. அதில் இந்த ஆக்டே இருக்குது. ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் நீங்கள் ஒரு நாள் பதவி தண்டனை பெற்றாலுமே நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக பதவி இழந்துருவீங்க. ஜட்ஜ்மெண்ட்ஸு, டேர்ம்ஸு, அது எவ்வளோ நாள் ப்ரிசன், அதெல்லாம் ரெண்டாவது. நீங்கள் அந்த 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 ஆக்டை வந்து நீங்கள் இன்வோக் பண்ணிட்டாலுமே நீங்கள் பதவி இழந்துருவீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ponmudi அவர்கள் பதவி இழந்துட்டார். பொன்முடியோடு இது நிற்க போகிறது இல்லைங்கிறது தான் இதில் இருக்க ட்விஸ்ட்டு.
இப்போ இதுதான் முக்கியமான கேள்வியாக இருக்குது. இப்போது திமுகவினர் இதை எப்படி எதிர்கொள்கிறாங்கன்றது ஒன்று இருக்குல்ல. இது நம்ம செந்தில் பாலாஜியுமே சேர்த்துப்போம். நீங்கள் சொல்கிற 3 முக்கியமான ஆட்களுமே இது இந்த லிஸ்ட்டில் இருக்காங்கன்னா, இதை திமுக தலைமையும் திமுக தொண்டர்களும் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கன்றது கேள்வி இருக்குல்ல.
இல்லை, உண்மையிலே இது ரொம்ப நெருக்கடியான விஷயந்தான். இந்த டயத்தில் கலைஞர் அவர்கள் இருந்திருந்தால் அவரோட பொலிட்டிக்கல் நாலேஜுக்கு இந்த அளவுக்கு டிஎம்கே வந்து பிஜேபியை கன்ஃபரண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு மேலே வந்து கலைஞர், நான் வந்து இதை வந்து ஒரு பொலிட்டிக்கலாக தான் சொல்கிறேன்.
இப்போது கலைஞர் இருந்தால் காப்பாற்றியிருப்பா, ஸ்டாலின் காப்பாற்ற தவறு விட்டார்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அப்படி நான் சொல்ல வரல. நான் எப்படி இதை சொல்கிறேன்னா, அவரோட நீங்கள் பொலிட்டிக்கல் டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் ஐடியாலஜிக்கலாக பார்க்க முடியாது. என்னோட விருப்பமும் வந்து பிஜேபி மதவாத கட்சிங்கிறது தான். பட் கலைஞர் அவரோட ரெண்டு பர்சனாலிட்டி கம்பேர் பண்ணுறப்ப நான் சொல்கிறது என்னென்னா, கலைஞர் எப்போவுமே ஒரு மத்திய அரசை வந்து ஒரு அளவுக்கு மேலே கன்ஃபரண்ட் பண்ணிக்கல. அவர் 76 எமர்ஜென்சியை எதிர்த்தாரு, 75 77 எமர்ஜென்சி எதிர்த்தது தவிர பெரிய அளவில் அந்த எமர்ஜென்சியில் நிறைய பாடங்களை டிஎம்கே கற்றுக்குச்சு. அதற்கப்புறம் எமர்ஜென்சிக்கு அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்தியில் எந்த அரசு அமைஞ்சாலும் ஒரு அளவுக்கு மேலே அவர் கன்ஃபர்ம் பண்ணிக்கல. 77 எமர்ஜென்சிக்கு அப்புறம் அந்த 80 தேர்தலில் இந்திரா காந்தியோட போனாங்க. அதோட அந்த அந்த சர்க்காரிய கமிஷன்லாம் ஊற்றி மூடினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் பெரிய அளவில் கன்ஃபர்ம் பண்ணிக்கல. மோடி அவர்களை வந்து இவர் இப்போ வந்து மோடி அவர்களுக்கு ஈக்குவலாக ஒரு காங்கிரஸும் ஒரு வலுவான எதிர்கட்சியாக இருந்து ஒரு 5 வருஷம் காங்கிரஸ் 5 வருஷம் பிஜேபினா இவர் வந்து ஸ்டாண்ட் எடுக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அங்கே வந்து மோடியை ரீப்ளேஸ் பண்ண முடியாத இடத்துக்கு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கடந்த முறை இந்தியா கூட்டணியில் நம்ம பார்த்தோம். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி அந்த கூட்டத்துலேயும் பெரிய ப்ராமிசிங்காக அவங்க ஒன்றும் ஆக்டிவிட்டி ஒன்றும் தெரியல. எந்த நம்பிக்கையில் மோடியை வந்து ஒரு கமிட்டடாக ஐடியாலஜிக்கலாக ஸ்டாலின் எதிர்க்கிறாரு, அதுக்கான கிரெடிட்டை கொடுத்துடலாம். பட் அதற்கான எதிர் விளைவுகளை சந்திச்சு தானே ஆகணும். நீங்கள் பிரின்சிபலாக நீங்கள் சில விஷயத்தை செய்கிறப்போ அதுக்கு சில பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கிறப்போ அதற்கான எதிர் விளைவுகளை அதிகார மையத்திலேருந்து சந்திச்சு தானே ஆகணும். இப்போ இவ்வளோ நாள் இல்லாமல் இவ்வளோ நெருக்கடி டிஎம்கேக்கு வர்றதுக்கு மறைமுகமாகவோ அவங்களுக்கு ஹோல்டு இருக்கலாம், பிஜேபி ஹோல்டு இருக்கலாம். பட் இந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணது வந்து ஜெயலலிதா அவர்கள். அதனால இடி கேஸில் சொல்கிற மாதிரி இது பிஜேபி காரணம்னு டைரக்டாக சொல்ல முடியாது. இன்டைரக்டாக அவங்க ஹேண்ட் இருக்கலாம். ஏன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் இன்ஸ்டிடியூஷன் ஃபுல்லாக பிஜேபி கையில், பிஜேபி ஆளுங்க நிறையா உள்ள ஊடுருவிட்டாங்க. பட் இந்த கேஸ் பொறுத்தளவில் அவங்க டைரக்டாக பிஜேபியே கடந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்காங்க. அடுத்த முறையும் பிஜேபி வர்றதா அதிக வாய்ப்பு இருக்குங்கிற சூழ்நிலையில் இவங்க பிரின்சிபலாக பிஜேபி எதிர்க்கிறதுனால அதுக்கான நெருக்கடிகள் சந்திக்கிறாரு. இதே கலைஞர் அவர்கள் இருந்திருந்தாருன்னா அவர் வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இருக்கிறப்போ ஒரு பத்திரிகையாளர்களே ஒரு வாஜ்பாயோட கூட்டணிக்கு போகிறாங்க. அப்போ பத்திரிகையாளர் ரொம்ப இது பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் எப்படி அண்ணா கொள்கையை பேசிக்கிட்டு பெரியார் கொள்கையை பேசிட்டு ஒரு மதவாத கட்சி ஆதரிக்கலாம்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறப்போ அவர் ஒரு கட்டத்துக்கு மேலே பர்ஸ்ட் ஆகி சொல்லிட்டாரு, எங்க புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் ஒரு அரசியல் பண்ணுறோம், எங்கள் கவர்மெண்ட்டை கவுக்கிறதுக்கு ஜெயலலிதா அவர்கள் முயற்சி பண்ணுறாங்க வாஜ்பாய்கிட்ட போய், அவர் எங்கள் அரசை காப்பாற்றுறதுக்காண்டி அவர் அரசை இழந்துட்டார். இப்போ எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பிரின்சிபலாகவே இருக்க முடியாது, சில மெட்டீரியல் பாலிடிக்ஸில் சில முடிவு எடுக்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் உடச்சி சொல்லிட்டார். அந்த அளவுக்கு நீங்கள் பிரின்சிபலாக இருக்கிறது வேற, பிராக்மெண்டிக்காக இருக்கிறது வேற.
இப்போ இவங்க திமுக அந்த அளவுக்கு பாஜக எதிர்த்த மாதிரி எதுவும் தெரியலையே.
இல்லை, இந்த அளவுக்கு இந்தியாவில் யாருமே இல்லை. நீங்கள் அதை புரிஞ்சுக்குங்க. இப்போ நீங்கள் நாம் தமிழர் சீமான் பேசுகிறதையோ நீங்கள் மற்ற ஏடிஎம்கே ஜெயக்குமார் பேசுகிறதையோ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்தியா அகில இந்திய அளவில் பாருங்க, பிஜேபியை மைட்டியாக டிஎம்கே மாதிரி வித்து ஸ்டாண்ட் பண்ணி எதிர்த்து ஜெயிச்சு யாருமே போகல பார்த்தீங்களா?
எந்த மாநிலத்திலையுமே ஸ்வீப்பிங்கே கிடையாது. வெஸ்ட் பெங்காலில் கூட பாதிக்கு பாதி பிஜேபி வந்துட்டாங்க. டிஎம்கே தான், டிஎம்கேவோட அந்த கமிட்மெண்ட்டு தான் பிஜேபியை தமிழ்நாட்டுக்குள்ள இன்னும் வரவிடாமல் வச்சிருக்கு. அதுக்கான கிரெடிட் கொடுக்கணும். நீங்கள் ஆந்திர பிரதேசம்லாம் பார்க்கலாம், அவங்க சீட் வாங்காமல் இருக்கலாம், பட் நாயுடு ரெட்டி ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு பிஜேபி ஆதரிக்கிறாங்க. அதை கவனிச்சிங்களா? இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு பிஜேபிக்கு வந்து ஒரு அலைன்ஸ் பார்ட்னர் கூட இல்லாத அளவுக்கு இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். அதுக்கான முதல் முதல் காரணம் டிஎம்கே. அதுக்கான அந்த கிரெடிட் கொடுக்கலாம். அதே கொடுக்குற நேரத்தில் அவங்க அந்த அந்த இடத்துக்கு அவங்க ஐடியாலஜிக்கல் கமிட்டடாக இருக்கனால தான் இந்த இந்த அரசியல் ரீதியான நெருக்கடியை சந்திக்கிறாங்க. அவங்க பிரின்சிபலாக இருக்கிறனால தான் அவங்களுக்கு இந்த நெருக்கடியெல்லாம் வருது. அப்போது நீங்கள் கலைஞர் மாதிரி பிராக்மெண்டிக்காக இருந்தீங்கன்னா இதை தவிர்த்துருக்கலாம். நீங்கள் பிரின்சிபலாக போனீங்கன்னா இதெல்லாம் எதிர்கொண்டு தான் ஆகணும்.
இப்போ நம்ம பாஜக வெர்சஸ் டிஎம்கே இப்படி பேசுகிறோம். ஆனால் இந்த ponmudi வழக்கில் அல்லது ponmudi விவகாரத்தில் ஆழ்ந்து உள்ளே போனால் ponmudi வெர்சஸ் ஆளுநர் ரவின்ற ஒரு முரண் இருக்குது. இப்போ இதை வச்சு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல? இப்போ
வாய்ப்பு இருக்குது. அவர் ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டு கவர்னருங்கிறது அதிகாரம். நான் அதை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் யாரும் சொல்லாமல் அதிகாரம் ஒரு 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 மைட்டியாக இருக்கார். இப்போ மத்திய அரசுங்கிறது 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு சிங்கிள் மெஜாரிட்டியில் ஒரு கவர்மெண்ட் வந்துச்சுன்னா அது இந்திரா காந்தி இருக்கிறப்பே அவங்க அப்படி தான் இருந்தாங்க. எந்த ஒரு நபர் வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே அதிகாரத்தில் மத்திய அரசில் வந்தாலும் சர்வ வல்லமையில் வர்றப்போ அவங்க ஒரு அளவுக்கு மேலே டிக்டேட்டிவாக போயிடுவாங்க. அந்த டிக்டேட்டிவாக மோடி அவர்கள் இருக்கிறனால, அவர்களை எதிர்க்கிறனால அவங்க எல்லா ஆப்ஷன்ஸையும் யூஸ் பண்ணுவாங்க. இடியை யூஸ் பண்ணுவாங்க. கான்ஸ்டியூஷன் இன்ஸ்டிடியூஷன் நான் அதான் வெளிப்படையாக சொல்லாமல் சொல்கிறேன், எல்லா கான்ஸ்டியூஷன் இன்ஸ்டிடியூஷனையும் இன்டைரக்டாக யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கணும். அதனால டிஎம்கேக்கு வந்து நெக்ஸ்ட் ஒரு 1 or 2 years வந்து ரொம்ப நெருக்கடியான காலகட்டத்தை அவங்க போகிறாங்க. இதுதான் ஸ்டார்டிங், ponmudi தான் ஸ்டார்டிங். இவர் செந்தில் பாலாஜி கூட இன்னும் கேஸ் நடக்கணும், நிறையா டைம் இருக்குது. பட் ponmudi வந்து கன்விக்டட். இது மாதிரி ஒரு 4 மினிஸ்டர்ஸ் அடுத்தடுத்து கன்விக்ட் ஆனாங்கன்னா டிஎம்கேல இருக்கிற மினிஸ்டர்ஸே என்ன யோசிப்பாங்க? நேற்று வரை நம்ம கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு ஜெயிலில் இருக்காருங்கிறப்ப அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் என்ன நினைப்பாங்க? நேற்று வரையும் தம்ம கேபினெட் மீட்டிங்கில் நம்ம கூட உட்காந்து இருந்து பேசினவர் இன்னைக்கு கன்விக்ட் ஆகி உள்ளே இருக்காரு. இந்தியாவில் எப்பவுமே நடந்ததில்லை இப்படி. அடுத்தடுத்து ஜட்மெண்ட்ஸ் வந்து அடுத்தடுத்து ஒரு கேபினெட்லேருந்து வெளியே போகிற பிஜேபி கவர்மெண்ட் வந்தோடனே தான் இந்த இதெல்லாம் நடக்குது. சிசோடியா உள்ள போகிறாரு, ராஜேந்திர ஜெயின் உள்ள போகிறாரு, டெல்லியில் அடுத்தடுத்து மினிஸ்டர்ஸை தூக்குறாங்க, அடுத்து கெஜ்ரிவாலை தூக்க ட்ரை பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் எங்கேயுமே நடக்காது. இப்போ அவங்க வந்து பாயிண்ட் பண்ணி லிஸ்ட்டு போட்டு ஒருத்தரையாக தூக்குறப்போ அந்த மினிஸ்டர்ஸோட சைக்காலஜிக்கலாக பாருங்க.
அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன நினைப்பாங்க?
அவங்க வந்து இப்போ பார்த்தீங்களா, முன்னாடியெல்லாம் மினிஸ்டர்ஸ் நிறையா பேசுவாங்க. இப்போ யாராச்சும் பெரிய லெவலில் மீடியாவை சந்திக்கிறாங்களா பார்த்தீங்களா?
ஒரு செந்தில் பாலாஜி ஓரளவுக்கு பேசிகிட்டு இருந்தார், அவரை தூக்கிட்டாங்க. இவர் ponmudi இப்போ நம்ம சட்டசபையில் அவரோட பாடி லாங்குவேஜ் பேசுனதெல்லாம் பார்த்தோம், அவரையும் தூக்கிட்டாங்க. இன்னும் இதுக்கப்புறம் இன்னும் 2 மினிஸ்டர் தூக்க போகிறாங்க, 2 அல்லது 3 மினிஸ்டர் தூக்க போகிறாங்க. இதை தூக்குனதுக்கு அப்புறம் மற்ற மினிஸ்டர்ஸ்க்கு பேசுறதுக்கு தைரியம் வருமா? அவங்களுக்கு வந்து ஐடியாலஜியில் கமிட்டடாக இருந்தாலுமே பிராக்மெண்டிக்காக பிரச்சனை வருங்கிறப்போ அவங்க வந்து சைலண்டாக போக தானே பார்ப்பாங்க. அதனால் டிஎம்கேக்கு வந்து இது ஒரு நெருக்கடியான காலம்.
இப்போ ponmudi வழக்கிலேயே எடுத்துட்டோம்னா அவர் 3 ஆண்டு சிறைக்கு போக போகிறார், 9 ஆண்டுகள் போட்டியிட முடியாது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒன்று இருக்குல்ல, 30 நாட்களுக்குள்ள அவர் வந்து உச்சநீதிமன்றத்தை நாடலாம், மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசத்தையும் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பீரியடில் அவர் விடுதலை ஆகவோ அல்லது இந்த தீர்ப்பின் சாரம் வேறாக மாறவோ வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எனக்கு வந்து அந்த ஹைகோர்ட்டுக்கு போய் ரிலீஃப் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, அந்த ஃபிகர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு அந்த கீழ் கோர்ட்டில் வந்து விசாரணை மன்றத்தில் வந்து அவருக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, மெட்டீரியல் எவிடன்ஸில் என்ன சொன்னாங்க, அவர் தப்பு பண்ணலை அதனாலன்னு சொல்லலை. இப்போ வந்து அந்த அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹைகோர்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 1,70,00,000 ரூபாய் இவர் சம்பாதிச்சதை நாங்கள் அட்மிட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தெளிவான ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கனால இதை வந்து அப்ஹெல்டு தான் பண்ணணும் சுப்ரீம் கோர்ட்டு. விசாரணை சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணணும்னா, ஹைகோர்ட்டு லாஜிக்கல் மிஸ்டேக் ஏதாச்சும் பண்ணியிருக்கான்னு தான் பார்க்கும். ஃபர்ஸ்ட்லேருந்து விசாரிக்க மாட்டாங்க. நீங்கள் கீழ்கோர்ட்டை வந்து பண்ண ஜட்ஜ்மெண்ட்ஸை வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க ஹைகோர்ட்டில். பட் ஹைகோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டை அவங்க வந்து எல்லாம் கரெக்டாக பார்த்துருக்காங்களா, லாஜிக்கலி கரெக்டாக இருக்கா, லீகலி கரெக்டாக இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. நீங்கள் அப்படி நீங்கள் ஏதாச்சும் எரர் பண்ணால், இப்போ குமாரசாமி இதில் வந்து அவர் ஜட்ஜ்மெண்ட்டே தப்பாக கொடுத்துருந்தார், அந்த லாஜிக்கே தப்பாக பண்ணியிருந்தார், அதனால அதை ரிவர்ஸ் பண்ணாங்க. பட் இது லாஜிக்கலி கரெக்டாக இருக்கனால இதை அப்ஹெல்ட் பண்ணுறதுக்கு தான் 99% வாய்ப்பு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை அவர் நாளைக்கு போனார்னா இன்னும் ஒரு 6 மாதத்துலேயோ 3 மாதத்துலேயோ அந்த ஜட்ஜ்மெண்ட் வரலாம். அதை வந்து இந்த ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அது சுப்ரீம் கோர்ட்டை அப்ஹெல்டு பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு குறைமி. ஏன் கம்மின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த லாஜிக்கல் எரர் ஏதாச்சும் இதில் இருக்கணும். இல்லை இப்போ அந்த கூட்டல் கழித்தலில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கணும், இல்லை வந்து இவங்க வந்து வாங்கலை, இவங்க பேரில் இல்லை, அந்த மாதிரி மெட்டீரியல் எவிடன்ஸில் டாக்குமெண்ட்டில் ஏதாச்சும் ஃப்ளா இருக்கணும், ஏதாச்சும் காரணம் இருக்கணும்ல. எந்த காரணமுமே இல்லாதப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அவங்களும் அப்ஹெல்டு பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
ponmudi கன்விக்ட் ஆகி சிறைக்கு செல்வது உறுதி அப்படின்ற செய்தி வந்த கொஞ்ச நேரத்திலேயே அமைச்சர் பதவி இன்னொருத்தருக்கு ராஜகண்ணப்பன் அவருக்கு கொடுக்கப்படுது.
அப்படி இல்லை, அவர் பதவி இழப்புங்கிறது வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சுல 19ஆம் தேதி டிசம்பர் 19, அந்த அடுத்த செகண்டே அவர் பதவி இழந்து விட்டார். அவர் அப்போவே முன்னாள் அமைச்சர் ஆகிட்டார். ponmudi அவர்கள் இன்னைக்கு முன்னாள் அமைச்சராகலை, 19 டிசம்பர் 19 ஜட்ஜ்மெண்ட் ரிலீஸ் பண்ண அடுத்த நிமிஷமே அவர் முன்னாள் அமைச்சர் ஆகிட்டார். அப்போவே அது வந்து அந்த சீட்டு வேக்கண்டாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு தீர்ப்பு வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் தர்றதுக்காண்டி வெயிட் பண்ணியிருப்பாங்க போல். இன்னைக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க.
3 ஆண்டுகள் சிறை, இப்போ 9 ஆண்டுகள் தேர்தல் நிற்க முடியாதுன்னா ஏறக்குறைய பொன்முடியோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த துறையை வேறு யாருக்கா தரணும். ஆல்ரெடி வந்து கண்ணப்பன் அவர்கள் வந்து ஒரு ஹெவி வெயிட்டு, முன்னாடியே 3 துறைக்கு அமைச்சராக இருந்தவர், முப்பெரும் துறை அமைச்சராக இருந்தவர். இப்போ அவருக்கு ஒரு லைட் வெயிட்டிங்கான மினிஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அதனால ஒரு முக்கியமான துறையை கண்ணப்பன் கொடுத்துருக்காரு. தென் மாவட்டங்களில் பெரிய அளவில் டிஎம்கேக்கு ஆர்கனைஸ் பண்ண வலு இருக்கிறவர், ஃபினான்ஷியலாகவும் வெயிட்டான பர்சன். அதனால் ஒரு ஹெவி வெயிட்டான ராஜகண்ணப்பனுக்கு அந்த மினிஸ்ட்ரியை கொடுத்துருக்காங்க.
பல முக்கியமான விஷயங்களை விவாதிச்சிருக்கோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.